நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மனம் என்னும் தலைப்பை எடுத்து பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கும் பேச போகிறோம். இன்னைக்கு மனம் என்பது அருள்மயமாக இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஒரு மனிதனில் இந்த மனம் என்பது எப்படி இருக்கு அப்படின்னா அறிவு உணர்வாக இருக்கின்றது. பொதுவாக உணர்வு அப்படிங்கிறது எங்கேருந்து தோன்றுது? உணர்வு அப்படிங்கிறது உயிர்ல இருந்து தோன்றுது. நம்முடைய உயிர்ல இருந்து என்னென்ன தோன்றுது அப்படிங்கிறத பார்ப்போமா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இயக்க ஆற்றல், இரண்டாவது ஜீவ சுவாசம் அல்லது உயிர்ப்பு இயக்கம். அதாவது காற்று அப்படிங்கிறது வெளியில இருந்து வந்தாலும் அந்த இயக்கம் என்பது நடக்கணும் இல்லையா? அப்ப அந்த உயிர்ப்பு இயக்கம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்ல இருந்து தான் கிடைக்குது. மூன்றாவது நமக்கு பசி, தாகம், சோர்வு, இச்சை, தெளிவு இதெல்லாம் ஏற்படுது இல்லையா? இதுக்கு காரணமும் நம்முடைய உயிர் தான். நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா பொறிப்புலன் விளக்கத்தை தரக்கூடிய மன உணர்வு. இந்த மன உணர்வு அப்படிங்கிறது எங்கேருந்து வருது? நம்முடைய உயிர்ல இருந்து தான் வருது. கடைசியாக ஒருமை மனதால் மனம் என்பது ஒருமைப்படும் பொழுது நமக்கு என்ன ஏற்படுது? மெய்ப்பொருள் அறிவு என்பது ஏற்படுகின்றது. மெய்ப்பொருள் அறிவுனா வேற ஒன்றும் இல்லை, உண்மையான அறிவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இந்த உண்மையான மெய்ப்பொருள் அறிவு இருக்கு பார்த்தீங்களா? இதை வச்சுதான் அருள் உண்மை விளக்கத்தை நாம் பெற முடியும். இதுதான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு? உயிர் அனுபவம் முற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம். அப்போ உயிர் அனுபவத்துல நமக்கு என்ன கிடைக்குது? மெய்ப்பொருள் அறிவு என்பது நமக்கு கிடைக்குது. அந்த மெய்ப்பொருள் அறிவை வைத்து அருள் உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரி, இப்போ மெய்ப்பொருள் அறிவு அப்படின்னு சொல்லிட்டோம். அறிவு என்பது உணர்வு மயமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த மெய்ப்பொருள் உணர்வு அப்படின்னு சொல்லலாமா? இந்த மெய்ப்பொருள் உணர்வுன்றது எங்க இருந்து வருது? அது யார் உருவாக்குனது? இதுக்கு எல்லாமே மூல காரணம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது எங்க கூட்டிட்டு போய் விடும்னா சத் விசாரத்தின் படிக்கு தான் நம்ம கொண்டு போய் விடும். அந்த படிகளின் வழியாக ஒவ்வொரு படியாக கீழ் நோக்கி பார்க்கலாமா? அப்போ முதல்ல அதுக்கு காரணமா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த மெய்ப்பொருள் உணர்வுக்கு காரணமாக உயிர் சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அந்த உயிர் சக்திக்கு காரணமாக இருக்கிறது எது அப்படின்னா அணுவகம். அணுவகம்னா என்ன? நம்முடைய ஆன்மா. ஆன்மா தான் அணு, அது நமக்கு அகத்தே இருக்கின்றது. அதுல இருந்தா உயிர் சக்தி வருது. ஸோ இன்னும் கீழே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த புற இயக்க ஆற்றல்கள், அதுக்கப்புறமா இந்த வெளி இருக்கு இல்லையா, அந்த வெளியில நிறைந்து இருக்கக்கூடிய அணுக்கள், இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கக்கூடியது எதிரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அருட்பெரும் ஜோதி கடவுள் தான். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆகாயம் இருக்கின்றது, ஆகாயத்தில் ஆகாய அணுக்கள் உள்ள இந்த மாதிரி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆற்றலாக இருக்கின்றார். இதெல்லாமே நம்ம வேற பதிவுகள்ல பார்த்துருக்கோம். அப்போ இது எப்படி தோன்றுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆகாயத்துல இருந்து தான் எல்லாமே தோற்றம் என்பது பெற்றது. ஸோ எல்லாத்துக்குமே மூல காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் நிறைந்திருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். அங்கிருந்து நமக்கு என்ன வந்தது? ஒரு அணு என்பது வந்தது. அந்த அணுவின் மூலமாக நமக்கு உடல் என்பது கிடைத்தது. அந்த அணுவிலிருந்து தோன்றியதான் உயிர், அந்த உயிரிலிருந்து தோன்றியதான் உணர்வு. இப்ப புரியுதா உங்களுக்கு? ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த பேர் அருள் தான் எல்லா இயக்கங்களுக்கும் ஆற்றல்களுக்கும் தோற்றங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. அதாவது அருட்சக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இங்கே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா சக்தியாக பார்க்குறாங்க, ஓகே. இதே வந்து ஆன்மீகத்தில் இல்லாதவங்க என்னப்பா சும்மா அருள் சக்தி அருள் சக்தின்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்னுவாங்க. இதை நீங்கள் விஞ்ஞான ரீதியாக வேறு ஏதாவது பேர் கூட வச்சுக்கோங்க. பயோ மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க, எலக்ட்ரோ மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக அதை கேட்டால் எங்கடா போய் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுல தான் போய் முடியுது. இதை தான் நம்மளும் சொல்கிறோம், அணுக்கள்ல இருந்து தான் சொல்கிறோம். என்ன அதுக்கு பேர் மட்டும் வேற வச்சு பேசுகிறோமே தவிர எல்லாமே ஒரே சக்தி தான். அப்போது இறைவனுடைய சக்தி, இறைவனோட ஆற்றல் அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த ஒன்றான சக்தி பல்வேறு செயல்கள் என்பதை செய்கின்றது. அது செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றாற் போல அந்த சக்திக்கு வேற வேற பெயர் என்பதை நாம் வைக்கின்றோம். மழை வருதுன்னா அதுக்கு ஒரு சக்தின்னு சொல்றீங்க, வெயில் அடிச்சா அதுக்கு ஒரு சக்தின்னு சொல்றீங்க, குளிர் அடிச்சா அதுக்கு ஒரு சக்தின்னு சொல்றீங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு சக்தி தான். அது பல்வேறு செயல்கள் என்பதை செய்து கொண்டிருக்கின்றது. அதே அருள் சக்தியால் தோன்றியதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலும் உயிரும் உணர்வும் அறிவும் எல்லாமே. இப்ப நம்ம தோன்றியதுக்கு காரணமே அந்த அருள் தான். அதுக்கப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருள் மெய்ஞானம், அந்த மெய்ஞானமாகிய அருளை வைத்து அருளையே நாம் அறிய முற்படுகின்றோம். அருளால் உருவான மனிதனாகிய நாம் அந்த அருள் ஞானத்தை கொண்டு அருளை அறிய முற்படுகின்றோம். இந்த அருள் ஒளி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? விசாரம் என்பதை செய்ய வேண்டும். சாதாரண விசாரம் செய்தா போதுமா? போதாது. தயவோடு கூடிய ஞான விசாரம் என்பதை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். அப்படி செய்யலனா உண்மை என்பதை நாம் கண்டு கொள்ள முடியாது. அப்படி நம்ம விசாரம் செய்தால் கூட, கடவுளை கண்டு கொண்டால் கூட நீங்க தான் பார்க்க முடியுமே தவிர பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த காட்சியை காட்ட முடியாது. ஏன்னா இறைவனை நாம் நம்முள் தான் பார்க்க முடியும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இறைவனை காட்ட முடியாது. இந்த உண்மையை புரிஞ்சுக்காம பல பேர் கேட்குறாங்க பாருங்க, நீ கடவுளை பார்த்திருக்கியா, எனக்கு நீ கடவுளை காட்ட முடியுமா, கடவுள் எங்க இருக்கார் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேள்வி கேட்கக்கூடியவங்க எல்லாருமே அதற்கான முயற்சி எதுவுமே எடுத்த மாதிரி தெரியல. இப்போ உங்களுக்கு பசி எடுத்தா மட்டும் நீங்க சாப்பாடு சாப்பிடணும். ஏன் உங்களுக்கு பசி எடுக்குது நான் சாப்பிட்றேன், பசி போயிடுச்சுன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? அப்ப மட்டும் சண்டைக்கு வருவீங்கல்ல. ஸோ உங்களுக்கு பசிச்சா நீங்க சாப்பாடு சாப்பிட்றீங்க இல்லையா, அதே மாதிரி நீங்க கடவுளை பார்க்கணும் அப்படின்னா நீங்க தான் அந்த முயற்சி எடுக்கணும், மற்றவங்க உங்களுக்கு அதை காட்ட முடியாது. இப்போ இந்த கடவுள் உண்மையை கண்ட ஞானிகள் எல்லாமே இருக்காங்க. இப்போ அவங்க வந்து சாதாரண மக்கள் கிட்ட கடவுளை பத்தி பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியுமா? தலையும் புரியாது வாலும் புரியாது. அதுக்காக என்ன பண்ணாங்க, ஒரு சில தந்திர உபாய முறைகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தினாங்க. கோயில்கள் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க, சிலைகள் அப்படிங்கிறத வடிச்சாங்க. இதெல்லாமே ஏன்னா அந்த கடவுளின் செயல் என்ன, அந்த செயலுக்கு ஏற்றாறு போல வடிவங்கள் அப்படிங்கிறத வடிச்சு கொடுத்தாங்க. பட் நம்ம உண்மை என்பதை கண்டு கொள்ளாமல் அந்த சிலை மேல அதிகமா பற்று அப்படிங்கிறத வச்சுட்டோம். இப்படி சிலைகள் மேல பற்று என்பதை வச்சா கூட பரவாயில்லைங்க, அது பத்தாததுக்கு நிறைய மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறதையும் உருவாக்கிட்டாங்க. இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிறத உருவாக்குனது யாரு? ஸோ இந்த மூட நம்பிக்கைகள் அப்படின்னா ஒழியணும்னா முதல்ல நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது புரியணும். ஸோ உண்மை என்ன அப்படிங்கிறது புரியணும்னா என்ன பண்ணணும்? நம்முடைய மனதுல அருள் ஞானம் என்பது தோன்ற வேண்டும். அருள் ஞானம் தோன்றணும் அப்படின்னா தயவோடு கூடிய விசாரம் என்பதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய மனம் அப்படிங்கிறது அறிவு உணர்வாக இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். இந்த அறிவு உணர்வு அப்படிங்கிறது நம்முடைய பொறிப்புலன் அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொறிப்புலன் உணர்வுக்கு மேலானது. அதே சமயத்துல நம்ம ஆன்மாலிருந்து கிடைக்கக்கூடிய ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஞானம்னு சொல்லக்கூடிய மெய் உணர்வுக்கு கீழானது. அப்போ பொறிப்புலனுக்கு மேலாகவும் அந்த ஞானமாகிய மெய் உணர்வுக்கு கீழாகவும் அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. சாதாரணமா தண்ணீருக்கு ஒரு குணம் இருக்குங்க. தாழ்வான பகுதியை பார்த்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஓடும். அதே மாதிரி நம்முடைய அந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த பொறிப்புலன்கள் வழியாகவே எப்பொழுதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் சாதாரண மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே இந்த பொறிப்புலனை சார்ந்தே இருக்கின்றது. இதனால என்ன ஆகுது, எப்பவுமே வந்து பொறிப்புலன் வழியாகவே நம்முடைய மனம் என்பது போய் கொண்டிருப்பதனால் இந்த அவா, வெகுளி, மயக்கம் இந்த மூணு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. இதனால உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கவே முடியல. அப்போ உண்மையான இன்பம் என்ன அப்படிங்கிறதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. ஸோ என்ன ஆகுது, இந்த மனதால் பலவிதமான துன்பங்கள் என்பது ஏற்படுகின்றது. இப்படியே பல காலம் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு அடிபட்டு இன்ப துன்ப சூழலே இருந்து இருந்து ஒரு சலிப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த சலிப்பு என்பது ஏற்பட்டதுக்கு அப்புறமா உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முற்படுறோம். அதுக்கப்புறமா உண்மை என்பதை தெரிந்து கொண்டு பெருநல வாழ்வில் நாம் விளங்குகின்றோம். மன அறிவை பத்தி நம்ம இப்பதான் பார்த்தோம். அது வந்து புலன் உணர்வுக்கும் இந்த கடவுள் ஆன்ம ஞானமாக சொல்லக்கூடிய மெய் அறிவுக்கும் நடுவே இருக்கு. இப்படி நடுவே இருக்கக்கூடிய அந்த மனம் என்பது ஒருமையுறும் பொழுது அப்போது சலித்தலின்றி நிற்கும். அப்போ ஒருமை மனதில் சலிப்பு என்பது இருக்காது. ஆனா ஆனா இப்படியே அந்த மனசால அதிக நேரம் தனித்து நிற்க இயலாது. எதையுமே யோசிக்காம ஒரு மனசால எவ்வளவு நேரம் இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம அதை ஃபோர்ஸ் பண்ணி இல்லை எதையும் யோசிக்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த இடத்துல என்ன ஆகுது, அது ஒன்றும் இல்லாமல் சூனியமாக மாறுகின்றது. அப்படி மாறுச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு நன்மையை விட தீமை தான் அதிகமாக ஏற்படுகின்றது. அப்ப என்ன பண்ணணும், அந்த மனசை என்னதான் பண்றது அப்படின்னா அகம் சார்ந்து திருப்ப வேண்டும். ஏன்னா அது தனித்து இருக்கக்கூடாது, ஆன்மாவை நோக்கி அதை நாம் திருப்ப வேண்டும். அப்போ உண்மை என்ன என்பதை நாம் கண்டு கொள்ள முடியும். இதனால்தான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு, முதல்ல புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகுங்க, அதுக்கப்புறமா சிற்சபையில் கவனத்தை வைத்து பழக வேண்டும். இந்த புருவ மத்திய அப்படிங்கிறது தான் மனம் என்பது அடங்கக்கூடிய ஒரு இடம். நம்முடைய சிற்சபையில தான் நம்முடைய ஆன்மா என்பது இருக்கின்றது. அப்போ ஆன்மாவை நீங்கள் சென்று அடைவதற்கு அந்த வாசல் எங்க அப்படின்னா நம்முடைய புருவ மத்தி தான். முதல்ல வாசல்ல இருந்து பழகுறீங்க, அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போய் பழகுறீங்க, அவ்வளவுதான். இந்த நினைப்பு மறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சாதாரணமாவே நிறைய பேர் பேசுவாங்க, பல விதமா பேசியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ஆன்மாவுக்கு நினைப்பு மறப்பு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுக்காம புறத்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை என்பதை வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசியா நமக்கு மறப்பு என்பது வருகின்றது. மறப்புனா என்ன அப்படின்னா இறப்பாகிய பெரும் மறதி வந்து நம்மை சூழ்ந்து கொள்கின்றது. அதுக்கப்புறமா இறைவனின் திருவருளால் மீண்டும் ஒரு மனித பிறப்பு தேகம் என்பது அந்த ஆன்மாவுக்கு வழங்கப்படுகின்றது. அதுக்கப்புறமா பக்குவ காலம் வரும்பொழுது எங்க விட்டாங்களோ அங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்ம ஞானம் என்பது தொடங்குகின்றது. இதுதான் முற்பிறவில் விட்டு போன நினைவு இங்கே தொடங்குகின்றது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பும் மறப்பும் பிறப்பும் இறப்புமாய் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய உண்மை. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஆன்மாவை பத்தி நிறையவே பேசியிருக்கோம். அப்போ ஆன்ம கடவுள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த ஆன்மாவில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்தருளியுள்ளார். அப்போ அந்த ஆன்மா என்பது மனிதனின் உண்மை வடிவாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அவரே வந்து நாமாகவும், இப்ப இறைவனே நாமாக இருக்கின்றோமே தவிர நாமே இறைவனாக இல்லை. இதை யோசிக்கணும், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அவரே நாமாக இருக்கின்றார். அப்போ அவரே அவரை உணர்த்த நாமாகவும் இருந்து உணர்கின்றார். இப்போ உணர்த்துவதும் அவர்தான், உணர்வதும் அவர்தான். இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா, இதுதான் அருட்பெரும் பதியின் அருள் விளக்க நிலையாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு நிலையை நம்ம எப்போ உணர முடியும் அப்படின்னா நிறைவான அருளால் மட்டுமே நாம் உணர முடியும். அந்த ஆன்மாவில் இருந்துதான் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். இதுதான் அருட்பூரணத்தால் விளங்கக்கூடிய சுத்த நிலையாகவும் சொல்லப்படுகின்றது. அப்ப சுத்த நிலைன்னு யாருன்னா சொல்றாங்க அப்படின்னா இந்த நிலையை தான் சொல்றாங்க. இந்த நிலை அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதின் மேற்பட்ட நிலையாக இருக்கின்றது. மனதின் அதீதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இது. ஸோ இதே நிலையில இருந்துதான் இறைவன் என்ன பண்றாரு, உலகில் எல்லாவற்றையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், நாம் வேறு கடவுள் வேறு அப்படிங்கிறது கிடையாது, அவரே நாமாக இருக்கின்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், அகமிருந்து இந்த அருள் வாழ்வு என்பதை வாழ வேண்டும். இப்படி நம்ம வாழ்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பேரருள் இருக்கு இல்லையா, இறைவனின் பேரருள், அது மனிதனை கடவுள் வண்ணமாக மாற்றுகின்றது. அது என்ன கடவுள் வண்ணம்? கடவுள் எப்படி இருக்காரு? கடவுள் என்பவர் ஒளியாக இருக்கின்றார், அருள் ஒளியாக இருக்கின்றார். அப்போ மனிதனையும் அருள் ஒளி உருவாக மாற்றுகின்றார். சரி, இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அருள் வாழ்க்கைன்னு சொல்லிட்டோம், அகமிருந்து அருள் வாழ்வை நாம் வாழ வேண்டும். அது என்ன அருள் வாழ்வு? சரி, அருள் என்பது என்ன, அருளின் தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருளின் தன்மை தயவு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், தயவு நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்பது தயவு வண்ணமாக மாற வேண்டும். எண்ணம், சொல், செயல் இது எல்லாத்திலையுமே தயவு என்பது வெளிப்பட வேண்டும். நம்ம ஒரு சில சமயத்துல தயவு இருப்பது போல் பேசுவோம். ஆனா அது எப்படின்னா பாவனையில தான் பேசுவோம். உண்மையாகவே எண்ணம், சொல், செயல் மூன்றுமே ஒன்றா இருக்கா? அந்த மூன்றுமே ஒன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுதான் அருள் வாழ்வு. அப்படி நீங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அருள் என்பது வெளியில இருந்தெல்லாம் கிடைக்காதுங்க, உங்களுக்கு உள்ளே இருந்தே கிடைக்கும். ஏன்னா இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு. அப்ப நம்ம வெளியில இருந்து கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் கிடைக்காது, நமக்கு உள்ளதான் இருக்காரு கடவுள். அகத்தே இருந்து அனகமாக அந்த அருள் என்பது விரிந்து, இது என்னடா ஒன்றும் புரியல அப்படின்னு நினைக்காதீங்க. அகத்தே இருந்துதான் நமக்கு உள்ளே இருந்து அனகமாக விரிந்து அப்படின்னா உள்ளே இருந்து எல்லா இடத்துலையும் படருது, வேற ஒன்றும் கிடையாது. அப்படி விரிந்து நம்ம உடல் முழுக்க நிரம்ப செய்து அந்த அருள் ஒளியால் நம்மை இறைவண்ணமாக மாற்றுகின்றது. இதுதாங்க அருள் வாழ்வு, வேற ஒன்றும் கிடையாது. இறைவனை சிவமாக கண்டவர்கள் அந்த ஒளி இருக்கு இல்லையா, அதை என்ன சொன்னாங்கன்னா மாற்றறியா பொன்னாக சொன்னார்கள். பொண்ணுனா என்ன? தங்கம், சரிங்களா? அந்த சிவ வடிவத்தை பொன்னார் மேனியாக அவர்கள் புனைந்து சொன்னார்கள். கரெக்டா? ஸோ இறைவன் என்பவர் பொன்னார் மேனியாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த இறைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மா என்பது இறைவனின் சிறு உருவமாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த ஆன்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னொழி வண்ணமாக இருக்கின்றது. அந்த பொன்னொழி பொன்னொழின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வேற ஒன்றும் கிடையாது. அந்த பொன்னொழி என்பது சுத்த மனம்தான். நம்முடைய சுத்த மனம் என்பதே அருளாக இருக்கக்கூடிய அந்த பொன்னொழி மயமாக இருக்கின்றது. இந்த ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பால இருக்கக்கூடிய பாடல் தான். நான் பாடலை படிக்க போறதில்ல, இந்த இடத்துல போடுறேன், நீங்களே படிச்சுக்கோங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதை பற்றி நிறைய விஷயங்கள் இதுல சொல்றாங்க. இதுல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்மணி மேடை அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வேற ஒன்றும் கிடையாது. நம்முடைய மனம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பொய்யான மாயை காட்சிகள் இது எல்லாத்துலேயுமே மாட்டிக்காம சுத்த நிலையில் அருள் ஒளி அனுபவத்தில் நிலைத்தலே, அதுதான் வந்து பொன்மணி மேடையில் விளங்குவதாக சொல்லப்பட்டது. இப்போ இறைவன் அப்படின்னு சொல்லும்பொழுது அருட்பொன் உருவமுடையவர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்முடைய ஆன்மாவும் இறைவனின் ஒரு சிறு உருவமாக நாம் சொல்கின்றோம். அந்த ஆன்மாவை சார்ந்து ஒன்றி அதுவாக நிற்கக்கூடிய நம்முடைய மனம் அதுவும் சுத்த அருள் வண்ணமாய் இருக்கின்றது. இதே பாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க பெருமான் இரவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இறைவனின் இரண்டு திருவடிகளை பத்தியும் இதுல பேசியிருப்பாங்க. அந்த இரண்டு திருவடிகள் பத்தி நம்ம ஏற்கனவே வேற ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஸோ இந்த பாடல்ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த இரவாமை, இறைவனின் திருவடி பேரு, இதெல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னா இதை நமக்கு பெற்று தரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சுத்த மனம் தான். அந்த சுத்த மனதின் விளைவாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளொளி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பொன்னொழியாக இருக்கின்றது. அந்த பொன் ஒளியானது அருட்பரவலால், அதாவது உடல் முழுக்க பரவி இந்த உடலை பொன்மயமாக மாற்றுகின்றது. இதை தான் என்ன சொல்லுவாங்க, சுத்த மனத்தால் பெறப்படுகின்ற சுத்த ஸ்வர்ணமயமான தேக சித்தி நிலை. ஸோ நம்முடைய மனம் அப்படிங்கிறது உண்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம பக்குவம் இல்லாத காலத்தில் மருள் மயக்கத்தால் கிடக்கும் பொழுது அதோடைய இறையியல் உண்மை என்பது சற்றும் விளங்காமல் இருக்கின்றது. பக்குவ காலத்தில் அந்த மனம் என்பது அருள் ஒளியில் இருந்து கொண்டு தன் இயற்கை தன்மையை, அதோட இயற்கை தன்மையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் தான். அப்ப மனம் என்பது வேறு ஒன்றும் கிடையாது, அந்த அருள் தான். மனம் என்பது இறைவனின் அருளாக இருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல இந்த பதிவை நம்ம முடிக்கிறோங்க. அடுத்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அருட்பெரும் ஜோதி அகவல்ல ஒரு லைன் இருக்குங்க. அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அந்த பாடலை பத்தி தான் நம்ம அடுத்த பதிவுல பார்க்க போறோம். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.